சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய இஷாவுடைய தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற ஒரு செய்தி புகாரியுடைய கிரந்தத்திலேயும் முஸ்லீமுடைய கிரந்தத்திலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், ஒருத்தர் மரணித்துட்டார், மரணம் வந்துருச்சு அவருக்கு. அவரை கொண்டு போய் கபூரில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அடக்கம் பண்ணுறாங்க. அவர் கபூரில் அடக்கம் பண்ணதற்கு பிறகு நடக்கிற நிகழ்வுகள் அநேக நிகழ்வுகள் இருக்கு. அதில் ஒரு நிகழ்வு என்னன்னு சொன்னால், ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்னன்னு சொன்னால், இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிற செய்தி, இன்ன அஹதக்கும் இதா மாத உரில அலைஹி மக்அதஹு பில் கதாத்தி வல் அஷியி. ஒருத்தர் மரணிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் அவரை கொண்டு போய் கபூரில் வச்சுட்டாங்க. இப்போ பல நிகழ்வுகளுக்கு பிறகு இன்னொரு நிகழ்வு ஒன்று நடக்குது. என்ன நிகழ்வுன்னு சொன்னால், அவர் தங்க போகிற இடம், தங்க போகிற இடம்னு சொன்னால் சொர்க்கமா நரகமா, அந்த ரெண்டில் எது அப்படிங்கிறது என்ன செய்யணும்னு சொன்னால், அவருக்கு காலையும் மாலையும் தொடர்ந்து காட்டப்பட்டு கொண்டே இருக்கும். சொல்றாங்க, இன்கான மின் அகலில் ஜன்னத்தி, அந்த கபரில் அடக்கம் செய்யப்பட்டவர், மண்ணறையில் அடக்கம் செய்யப்பட்டவர் சொர்க்கத்திற்குரியவராக இருப்பார் என்று சொன்னால், ஃபமின் அகலில் ஜன்னத்தி, நீங்க சொர்க்கத்துக்குரியவர்னு சொல்லிட்டு சொர்க்கத்தை அவருக்கு காலையிலே காட்டப்படும், மீண்டும் மாலையிலே ஒரு முறை காட்டப்படும். அதே சமயத்தில் இன்கானமின் அகலின் நாரி, அவர் நரகவாசியாக இருப்பார் என்று சொன்னால், நரகத்திற்குரியவராக இருப்பார் என்று சொன்னால், ஃபமின் அகலின் நாரி, நீங்க நரகத்திற்குரியவர், நரகத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு காலை மாலை அவருக்கு நரகத்தை தினமும் காட்டப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்றாங்க. அப்போ ஃபயுகாலு கேட்கப்படுது, ஹாதா மக்அதுக ஹத்தா யப்அஸகல்லாஹு யௌமல் கியாமா, இதுதான் உமது இருப்பிடம். அங்கே சொல்லப்படும், இதுதான் உம்முடைய இருப்பிடம். மறுமையில் அல்லாஹு தஆலா உன்னை எழுப்புகிற வரை, சூர் ஊதுகிற வரை, மகிஷருக்காக வேண்டி சூர் ஊதப்படும் இல்லை, அந்த சூர் ஊதுகிற வரை நினைச்சவன் சொன்னா அல்லாஹு தஆலா இதை நிகழ்த்தி கொண்டே இருப்பான். சொர்க்கத்துக்குரியவங்களுக்கு சொர்க்கத்தை காட்டிக்கிட்டே இருப்பான், நரகத்திற்குரியவர்களுக்கு நரகத்தை காட்டிக்கொண்டே இருப்பான். இது எவ்வளவு பெரிய நிகழ்வு அப்படிங்கிறது நம்ம யோசனை செய்து பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை தினமும் அவர் காட்டிக்கொண்டே இருந்தால் அது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். அதில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம அந்த இடத்துக்கு போகணும் போகணும் போகணுங்கிற என்ன செய்யணும், அந்த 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 எதிர்பார்ப்பு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அது மகிழ்ச்சி. அதில் ஒரு பெரிய நமக்கு ஒரு எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட போறதில்லை மகிழ்ச்சியை தவிர. ஆனால் அதே சமயத்தில் நரகத்திற்குரியவர் என்று சொல்லி நரகத்தை தினம் தினம் காட்டப்படும் என்று சொன்னால், இங்கே கபர்லேயே மிகப்பெரிய வேதனை, கபர்லேயே நெருப்பு படுக்க, கபர்லேயே நெருப்பு போர்வை, கபர்ல சம்மட்டி அடிகள், இன்னும் இது போன்ற நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகளுக்கு மத்தியில இன்னும் நாளை போய் நம்ம கடைசி மறுமை நாளில் இருக்க போய் இருக்கிற அந்த இடம் அதுக்கு தினம் தினம் காட்டப்படுதுன்னு சொன்னா அவனுடைய நிலை என்னவாக இருக்கும்? சிறைச்சாலையில் ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க. உன்னுடைய நேரம் இதுதான், தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுருச்சுன்னு சொன்னால் அவனுடைய மனோநிலை என்னவாக இருக்கும்? அவனால் உயிர் வாழ்வானே தவிர அவனுடைய மனோநிலை மிகப்பெரிய சங்கடத்திற்குரியதாக, வேதனைக்குரியதாக உயிரோடு செத்துக்கொண்டே இருப்பான் அவன். ஒரு மரண தண்டனை கைதியாக இருந்தால் உயிரோடு செத்துக்கொண்டே இருப்பான், தினம் தினம் சாகுவான், தினம் தினம் செத்துக்கொண்டே இருப்பான். நம்ம பார்க்கிறோம். நம்ம அதே மனநிலை நரகத்தை காட்டி காட்டி அவனுக்கு என்ன செய்யப்படும்னு சொன்னா அந்த பயம் உறுத்தல் அவனுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அது எவ்வளவு பயங்கரமான நிகழ்வு அப்படிங்கிறது அன்பிற்கினியவர்களே, நாம கொஞ்சம் நம்ம யோசிப்போம்னு சொன்னா நமக்கு விளங்கும். ஆக கபருடைய அந்த இடம் இருக்கிறதே அதுதான் முதல் மன்சில். நாளை மறுமையினுடைய முதல் மன்சிலாக, முதல் இடமாக கபர்தான் இருக்கிறது. அதில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. அங்கே நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம்னு சொன்னால் அதிலிருந்தே நமக்கு பலவிதமான வேதனைகள் ஆரம்பமாகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். பாருங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூன்றாவது ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை பற்றிய ஒரு செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒரு ஹதீஸை நினைவு கூறுகிறார். என்னன்னு சொன்னா, கபருக்கு ஏதாவது எப்பயாவது போவாங்கன்னு சொன்னா, கபஸ்தானுக்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இடத்துக்கு எப்பயாவது போவாங்கன்னு சொன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க அழுவாங்க. அந்த அழுகை எந்த அளவுக்கு இருக்கும்னு சொன்னா, கண்களிலிருந்து கண்ணீர் அப்படியே வடியும். அந்த கண்ணீர் அவர்களின் அடர்ந்த தாடியிலே நனைந்து அந்த ரோமங்களிலே அப்படியே சொட்டும். அப்படியே கண்ணீர் என்ன செய்யும் சொன்னா, தாடியினுடைய ரோமங்களிலிருந்து அப்படியே கீழே சொட்டும். அந்த அளவுக்கு அழுவாங்க. அப்போ அவங்க இடத்துல கேட்க கூட இருக்க தோழர்கள்லாம் கேட்குறாங்க, நீங்க சொர்க்கத்தையும் நரகத்தையும் தினமும் நினைவு கூறுகின்றீர்கள், அதை பற்றி நீங்க பேசுறீங்க, சொல்றீங்க, பரிமாறிக்கொள்றீங்க, அப்பெல்லாம் நீங்க அழுகலை. சொர்க்கத்தை பற்றி சொல்லும் பொழுது அது நமக்கு கிடைக்க வேண்டுமே என்று நீங்கள் அழலை. நரகத்தை பற்றி சொல்லுகிற பொழுது அதிலிருந்து தப்பிக்க வேண்டுமே என்று நீங்கள் அழலை. ஆனால் கபரை பற்றி நீங்கள் பேசுகிற பொழுது, அங்கே நீங்கள் வருகிற பொழுது தாடி நனையும் அளவுக்கு நீங்கள் அழுகிறீர்களே ஏன் என்று உடன் இருக்கக்கூடிய தோழர்கள்லாம் கேட்கிறாங்க. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அவங்க சொன்ன வார்த்தையை பாருங்க, என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கபருதான் தங்கும் இடங்களிலேயே ஆரம்ப இடமாக இருக்கிறது, அது நமக்கு சரியாக இருக்கும் என்று சொன்னால், இன்னல் கபர அவ்வல மனாசிலல் ஆகிரத்தி, ஆகிருடைய மறுமையினுடைய மன்சில்களிலேயே தங்கும் இடங்களிலேயே கபர்தான் முதல் தங்கும் இடமாக இருக்கிறது. ஃபஇன் நஜா மின்ஹு, யாராவது அதில் வெற்றி பெற்று விடுவான் என்று சொன்னால் அவனுக்கு எல்லாமே லேசாயிடும், அடுத்து வரக்கூடிய எல்லாமே லேசாகிவிடும். வ இல்லம், அப்படி இல்லை அவனுக்கு வெற்றி அடையலைன்னு சொன்னா அதற்கு பிறகு வரக்கூடியது எல்லாமே அவனுக்கு மிக கடினமானதாக ஆகிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லியிருக்கிறாங்களே. அப்படி இருக்கிற பொழுது நான் கபரை நினைத்து எப்படி அழாமல் இருக்க முடியும் என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்ன செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு, திர்மிதியுடைய ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மண்ணறையை சொர்க்கத்தை தினம் தினம் காட்டக்கூடிய மண்ணறையாக, தினம் தினம் நாம் தங்கக்கூடிய இடமாக சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு காட்டி நம்மை மகிழ்விக்கக்கூடிய செய்தியாக ஆக்கி அருள் புரிவானாக. நரகத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதோடு கபருடைய அந்த மன்சிலிலே வெற்றி அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.